நம்ம இன்றைக்கி பார்க்க வந்துருக்க லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஏக்கர் தென்னந்தோப்பு வந்து விற்பனைக்கு வந்துக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் ஏரியாவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் வருங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா தனி கிணறு, தனி போர்வெல்லுங்க, ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. அனைத்துமே பார்த்தீங்கன்னா நாட்டு மரங்க. இந்த பூமி பிஏபி வாய்க்க தண்ணி பாய்ங்க. மரத்துக்கு வயசு பார்த்திங்கன்னா ஒரு 12 வருஷம் தான் இருக்குங்க. கொஞ்சம் பார்த்திங்கன்னா மெயின்டைன் பத்தாதுங்க. நம்ம வாங்கி மெயின்டைன் பண்ணோம்னா தோப்பு அருமையாக இருக்குங்க. பூமியை சுற்றி பார்த்திங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்காங்க. கட் ரோட்லேருந்து நம்ம அப்படியே காட்டுக்குள்ளே வந்துடலாங்க. பார்த்திங்கன்னா தனி கிணறுங்க. தண்ணி பார்த்திங்கன்னா மேலாளுக்கு இந்த நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாங்க இந்த ஏரியா. இந்த லேண்ட் ஒட்டியாக பார்த்திங்கன்னா உப்பாருக்கு போகிற ஓடைன்னு போகுதுங்க. ஒரு ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஏக்கரா 52 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.